ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து நாலாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். சேயனென்னும் மிகப்பெரியன் நுண்ணேர்மையனாய இம்மாயை ஆரும் அறியாவகையான் இடம் என்பரால் வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆர்புனல் காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. சேயனென்னும் மிகப்பெரியன் நுண்ணேர்மையனாய இம்மாயை ஆரும் அறியா வகையான் இடம் என்பரால் வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆறு புனல் காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. வேயின் முத்தும் மூங்கிலில் இருக்கிற முத்துக்கள், வேயின் முத்தும் மூங்கிலுடைய முத்துக்களையும் மணியும் கொணர்ந்து, நவரத்னங்களையும் வச்சுக்கோங்க, வசதியாக பெரிய இதாக வச்சுக்கோங்க, மணி பல வகையான மணிகளையும் கொணர்ந்து ஆறு புனல் காவிரி. ஆறு புனல்னா நிறைக்கிறது இந்த ஊரை. புனல் காவிரி, காவிரியினுடைய தீர்த்தம் வேயினுடைய அது மூங்கில்களுடைய முத்துக்களையும் பலவிதமான மணிகளையும் கொண்டு சேர்க்கிறது. அதை அப்படி எழுதியிருக்கார். வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆர் புனல் காவிரி. ஆர்னா அந்த ஊரை நிறைக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஆய பொன்மாமதில் சூழ்ந்து, ஆயனா அந்த ஊருக்கு பெருமா உள்ள ஊரில் இருக்கிற செல்வத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது வெளியில் இருக்கிற மதில். பெருமாள் ஒரு பெரிய செல்வந்தர். அதனால் ஆய தகுதியான பொன்மாமதில் சூழ்ந்து, பொன்னை போன்ற தகுதி பெற்ற மதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கம், அழகிய தென்னரங்கம், இதுதான் அர்த்தம். வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆறு புனல் காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கம். இந்த மூங்கிலுடைய முத்துக்களும் அப்புறம் பலவிதமான மணிகளும் அதுவும் சேர்ந்து இந்த மதிலோடு சேர்ந்து அழகாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த அழகாக இருக்கிறது ரெண்டுக்கும் சேர்த்துக்கணும் நாம். வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆறு புனல் காவிரி ஆய பொன்மதில் சூழ்ந்தழகார் தென்னரங்கம். அவருடைய ஊர் சேயன் என்னும் மிக பெரியன் நுண்ணேர்மயனாய. சேயன்னா எட்டாதவன், எல்லாவற்றுக்கும் எட்டாதவன்.
சேயோன் எல்லா அறிவுக்கும் அப்படின்னு சொல்வார் நம்மாழ்வார். எந்த அறிவுக்கும் எட்டாதவன் சேயன். சேயன் மிக பெரியன், ரொம்ப பெரியவன் அவன். அதே சமயத்தில் நுண்ணேர்மையனாய அப்படின்னா நுண்ணிய பொருளை உங்களால் கற்பனை பண்ணிக்கோங்க. ஆட்டம்னு சொல்வேன், இல்லை எலக்ட்ரான் சொல்வேன், புரோட்டோன், எலக்ட்ரான் வரலையும் போகலாம். அந்த நுண்ணிய பொருளுக்கும் நுண்ணியனாக இருக்கிறான் சுவாமி. அதை தான் நுண்ணேர்மையனாய நுண்ணேர்மையனாய இம்மாயை, இந்த மாதிரியான ஆச்சரியத்தக்க ஆச்சரியங்களை உடைய இந்த ஆச்சரியத்தக்க குணங்களை யாரும் அறியா வகையான் இடம், யாராலும் அறிய முடியாத வகையாக இருக்கிற அவனுடைய இடம்தான் இந்த தென்னரங்கம். என்ன சொல், ஆய பொன்மாமதில் சூழ்ந்தழகார் தென்னரங்கம் இம்மாயை யாரும் வரையா வகையான் இடம் என்பர் அப்படின்னு பொதுவான அர்த்தம் பண்ணிக்கலாம். அந்த மாயை என்ன, யாருக்கும் எட்டாதவனாகவும் மிகப்பெரிய பொருளாக இருந்தாலும் கூட அவன் நுண்மையான பொருளுக்கும் நுண்மையான தன்மையை உடையவன். இந்த மாயை யாரும் அறியா வகையில் இருக்கின்ற பெருமானது இடம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவசரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். சேயன் என்னும் மிகப்பெரியன் நுண்ணேர்மையனாய இம்மாயை ஆறும் அறியா வகையான் இடம் என்பரால் வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆர்புனல் காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.